தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஆகஸ்ட் 20, 2025 சரியாக 6 மணிக்கு இந்த வானிலை அறிக்கையானது பதிவு செய்யப்படுகிறது. அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை அறிக்கையை பார்க்கும். இது உங்கள் Ajsweatherupdate channel. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பண்ணிட்டு பாருங்கள். தமிழகம் மற்றும் புதுவையின் வானிலை அமைப்பை தான் நம்ம இப்போ பார்க்க போகிற ஒரு தலைப்பு. அதாவது வெப்பச்சலன இடிமழையானது தமிழகம் மற்றும் புதுவையில் குறைந்த பரப்பில் காணப்படுகின்ற மழைப்பொழிவு எப்போ மீண்டும் தீவிரம் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி அமையப்பெறும் அப்படின்றதையும், இப்போது அதாவது வடக்கு இந்திய நிலப்பகுதிகளில் நிலவக்கூடிய இந்த காற்று சுழற்சி எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை தமிழகத்துக்கு கொடுத்து வருகிறது அப்படின்றதையும் நம்ம வந்து இந்த விளக்கத்தில் விரிவான விளக்கத்தையும் வரக்கூடிய நாட்களில் வானிலை அமைப்பு எப்படின்றதையும் நம்ம பார்த்துருவோம். இப்போ கடந்த சில நாட்களாக வெப்பச்சலன இடிமழையின் தீவிரம் ஒரு இரண்டு நாட்களாக குறைந்து காணப்பட்ட ஒரு சூழ்நிலையும், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் நேற்றைய முந்தின பகுதிகளிலும் சரி அதற்கு முந்தைய நாட்களிலையும் மழைப்பொழிவு சற்று தீவிரமடைந்து தென்மேற்கு பருவமழையின் தீவிரமாக அதாவது கேரள பகுதிகளையும் தாண்டி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்லையும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கனமழையை கொடுத்த நிலையில் நேற்றைக்கு சரி அதற்கு அந்த இரவு பகுதிகளில் இருந்தே நேற்றைய பொழுதிற்கும் பார்த்திங்கன்னா மழைப்பொழிவு பெரிதாக ஏற்படுத்தாத ஒரு அமைப்பாக அப்படின்ற மாதிரி குறைந்து காணப்படுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இப்போது இதன் அடிப்படையில் நேற்றைக்கு அதிகபட்ச மழைப்பொழிவுன்னு பார்க்கும்பொழுதே நத்தம் பகுதிகளில் மட்டும், அதாவது திண்டுக்கல் மாவட்டம் மதுரை இடைப்பட்ட பகுதிகளில் இந்த ஒரு சில இடங்களில் மட்டும் லேசான ஒரு மழைப்பொழிவு அமைந்துள்ளது. நீலகிரி மாவட்டத்தின் ஓரிரு இடங்கள்லையும், சென்னையின் ஓரிரு இடங்கள், அதாவது சைதாப்பேட்டை மற்றும் மணலி போன்ற பகுதிகளில் ஒரு இடங்கள் லேசான ஒரு மழைப்பொழிவாக அமைந்த சூழ்நிலையில் இன்றைக்கும் பார்த்திங்கன்னா வானிலை அமைப்பு எப்படி இருந்திருக்கும் அப்படின்னா வட உள் மாவட்டங்களில் மட்டும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு சில இடங்கள் லேசான ஒரு மழைக்கு வாய்ப்பும், அவ்வப்பொழுது இந்த ஒரு அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா பெரிதாக தமிழகம் மற்றும் புதுவையில் எங்கேயுமே மழைப்பொழிவு ஏற்படுத்தும் அமைப்பாக இல்லை. ஏன்னா தென்மேற்கு பருவமழையின் அந்த காற்று அந்த திசையை போக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வடக்கு கேரளா பகுதிகளுக்கு அந்த அந்த கோஸ்டல் ஏரியா சீக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மழை இருக்கும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொன்னது. குஜராத் கரை பகுதிகள் மற்றும் அந்த மும்பை, மகாராஷ்டிரா போன்ற பகுதிகளில் அந்த ஒரு மாநிலங்களுக்கு நல்ல ஒரு மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அமைப்பாகவும், இந்த நிகழ்வு மெல்ல மெல்ல மேற்கு வடமேற்கு திசையாக ராஜஸ்தான் மாநிலங்களுக்கும் சென்று அங்கே அவ்வப்பொழுது அப்படின்ற மாதிரி கொடுக்கும் அமைப்பாக நம்ம ஏற்கனவே நம்ம அறிக்கையில் கொடுத்துருக்கோம். இப்போ இதன் காரணமாக தான் நமக்கு மழைப்பொழிவின் தீவிரம் வந்து சற்று குறைந்த பரப்பில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இப்போ காற்றின் திசை மாறுபாடெல்லாம் அடைய பெற்று வருகிறது. இப்போது இந்த மழை இப்போ இருக்க சூழ்நிலையில் நாளை மறுநாள் முதல் கிட்டத்தட்ட நாளைக்கே கூட ஒரு இரு இடங்களில் மழைப்பொழிவு இன்றைக்கு பார்த்திங்கன்னா வட உள் மாவட்டங்கள்ன்ற போது அதாவது புதுச்சேரிக்கு வடக்கே உள்ள பகுதிகளுக்கு அதே போல் இந்த காற்றின் திசை அவ்வப்பொழுது மாறுபடக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது படிப்படியாக வெப்பச்சலன இடிமழையானது 21ஆம் தேதி, அதாவது நாளை நள்ளிரவுக்கு அதிகாலையிலே பார்த்திங்கன்னா வடகடலோர மாவட்டங்களுக்கும் அதனை ஒட்டியுள்ள உட்புற பகுதிகளுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகள் ஓரிரு இடங்களில், அதாவது உட்புற தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் லேசான ஒரு மழைக்கு வாய்ப்பு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. 22ஆம் தேதி படிப்படியாக அந்த பரப்பில் இருந்து விட சற்று கூடுதல் அப்படின்ற மாதிரி ஓரிரு இடங்களில், அதாவது டெல்டாவின் வடக்கு சற்றே அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும், 23ஆம் தேதி தென் கடலோரத்தை ஒட்டி உட்புற பகுதிகளிலும் சரி, திருச்சி மாநகரம், அரியலூர், பெரம்பலூர் போன்ற பகுதிகளிலையும், தஞ்சாவூர், திருவாரூர் வடக்கு அந்த ஒரு முக்கிய, அதாவது மேற்கு வடக்கு இந்த ஒரு ஜோன்ஸ் அப்படியே கவர் பண்ணுற மாதிரி ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி ஒரு வெப்பச்சலன இடிமழையை ஏற்படுத்தும் அமைப்பு இருக்கிறது. இது 25 தேதி வரைக்குமே அவ்வப்பொழுது ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருந்தாலும் இப்போ மீண்டும் பார்த்திங்கன்னா ஒரு நிகழ்வு காற்று சுழற்சி தீவிர வளிமண்டல சுழற்சியாக அவ்வப்பொழுது நிலப்பரப்பு, இந்திய நிலப்பரப்பு பகுதிகளில் வங்கக்கடலை ஒட்டிய பகுதிகளில் நிலவி அது மேற்கு வடமேற்கு திசையாக மீண்டும் அதனுடைய தாக்கத்தை வந்து தென்மேற்கு பருவமழை தீவிரமாக அப்படின்ற மாதிரி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாத இறுதி நாட்களுக்கு முந்தைய பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிற பட்சத்தில் 29 தேதிக்கு 30 அப்படின்ற மாதிரி ரேஞ்சஸில் பார்த்திங்கன்னா மீண்டும் பார்த்திங்கன்னா வெப்பச்சலன மழை தமிழகம் மற்றும் புதுவையில் அமைப்பெறும் அமைப்பு இருக்கிறது. இப்போது நேற்றுக்கு முன்தினம் அதற்கு முந்தைய தினம் பார்த்திங்கன்னா அந்த கர்நாடகா ஆந்திரா எல்லையோர பகுதிகளில் கொடுத்துருக்கும் பார்த்திங்களா, அந்த வெப்பச்சலன இடிமழை தீவிரமாக இருக்கும், சரி தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்தமாரி ஒரு அமைப்பாக அந்த 25, 26, 27 தேதிகளில் ஓரிரு இடங்களில் அப்படின்ற மாதிரி தமிழகத்தின் வடக்கு பகுதிகளில் அமைப்பெறும் அமைப்பு இருக்கிறது. இந்த பரவலான திருப்பும் மீண்டும் ஒரு மழைப்பொழிவு தீவிரம் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி பதிவாகிறது வந்து நான் வந்து மாத இறுதி நாட்கள்னு குறிப்பிடுறேன். இப்படி இருக்க ஒரு வானிலை அமைப்பு இருக்கிறது. இந்த ஒரு வானிலை அமைப்பு 1, 2 தேதிகளிலும் ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவை ஏற்படுத்தும் அமைப்பாக இருக்கும் பட்சத்தில் வெப்பம் வந்து இனிவரும் கூடிய நாட்களில் ஒரு பெரிய அளவுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இல்லாமல் ஒரு இதமான ஒரு சூழ்நிலையாகவும் அவ்வப்பொழுது ஒரு இடங்களில் வெப்பம் அப்படின்ற மாதிரி அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு அமைப்பாக இருக்கிறது. தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும் பட்சத்தில் நமக்கு காற்றின் வேகம் மட்டும் அவ்வப்பொழுது தெற்கிலிருந்து வரக்கூடிய காற்று தென் மாவட்டத்தின் சில பகுதிகளில் அந்த காற்று பகுதிகளுக்கு மட்டும் காற்று அச்சுறுத்தும் வகையில் ஒரு இடங்கள் அமையப்பெறும். ஆனால் இப்போதைக்கு வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் சரி ஒரு நிகழ்வு உருவாவதற்கான ஒரு வாய்ப்பு வந்து மாத இறுதி முதல் அதை அடுத்த மாதத்தின் தொடக்கத்தின் செப்டம்பரின் முதல் வார பகுதிகளில் ஒரு சுழற்சியானது ஆந்திர கரையோர பகுதிகளில் உருவாவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அது எந்த மாதிரியான தீவிரம் அப்படின்றது அடுத்தடுத்த நாட்களில் நம்ம அப்டேட்ஸில் கண்டிப்பாக கொடுப்போம். இன்றைக்கு வட மாவட்டங்கள் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு கொடுக்கும் நிலையில் நாளைக்கு வட கடலோரங்கள் அதிகாலை நள்ளிரவு அப்படின்ற மாதிரி 23 தேதிகள் அதிகாலை அப்படின்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறது. அடுத்து தொடர்ச்சியாக அதன் தொடர்ச்சியாகவே ஆங்காங்கே அப்படின்ற மாதிரி மழைப்பொழிவு அடுத்த ஒரு 3 நாட்களுக்கு கொடுக்கும் அமைப்பாக இருக்கிறது. மாத இறுதி நாட்களில் மீண்டும் பரப்பளவில் அதிகரித்து காணப்படுகின்ற ஒரு வெப்பச்சலன நீடிமழையாக இருக்கும். வானிலை ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் கண்டிப்பாக அறிவிக்கிறேன். வானிலையோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.